ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஏழு. உபதேச காண்டம். அதில் இரண்டு. கைலாசமலை வர்ணனை. மகா கைலாச பர்வதத்தின் அடிவாரத்திலேயே கோடி யோஜனை பரப்பளவுள்ள பொன்மயமான பூமி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் அநேக ஆயிரக்கணக்கான ருத்திரர்களும் தவம் செய்வதையே பெரிய ஐஸ்வர்யமாகக் கொண்டிருக்கும் முனிவர்களும் ஏராளமான பூதர்களும் தங்கள் விருப்பப்படியெல்லாம் சகல போகங்களையும் அனுபவித்து மகிழ்ந்த வண்ணம் சிவபெருமானை சதா காலமும் வணங்கி வழிபட்ட நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த தங்கமயமான பூமியைச் சுற்றிலும் தங்கமயமான ஒரு மதில் சுவரும் அமைந்திருக்கிறது. அந்த சுவர் கோடி யோஜனை விஸ்தீரமும் இரண்டு கோடி யோஜனை உயரமும் கொண்டது. அதற்கு எட்டு வாசற்படிகள் இருக்கின்றன. அவ்வாசற்படிகளுக்கு மேலே அநேக விதமான இரத்தினங்களால் இழைக்கப்பட்ட கோடி உப்பரிக்கைகளை கொண்டிருக்கும் அருமையான எட்டு கோபுரங்கள் அமைந்திருக்கின்றன. அதற்கு கீழ்ப்புறத்தில் இருக்கும் கோபுர வாசலில் ஸ்ரீ மகா கணபதி தம் கணங்களோடு வீற்றிருக்கிறார். அதன் தென் கிழக்கிலுள்ள கோபுர வாசலில் பராக்கிரமம் மிகுந்த ஸ்ரீ வீரபத்திர கடவுள் தம் கணங்களோடு தங்கியிருந்து வருகிறார். தெற்கு கோபுர வாசலில் கணங்களுக்கு அதிபரான நந்திகேஸ்வரர் தம் கரத்தில் பிரம்பை ஏந்திய வண்ணம் தம் கணங்களோடும் தங்கியிருந்து வருகிறார். தென்மேற்கு கோபுர வாசலில் ஸ்ரீ சிவபெருமானின் உத்தரவுப்படி நடந்து வரும் தன்மை படைத்த வீரதீரம் மிகுந்தவரான ஸ்ரீ பைரவமூர்த்தி தம் கணங்களோடு வீற்றிருக்கிறார். மேலேயுள்ள கோபுர வாசலில் ஸ்ரீ மகேஸ்வரரின் மைந்தனாகிய ஸ்ரீ சுப்பிரமணியர் தம் அன்னையான பார்வதி தேவியை உள்ள கமலத்தில் வணங்கி வழிபட்ட நிலையில் தம் கணங்களோடு வசித்து வருகிறார். வடமேற்கு கோபுர வாசலில் வீரதீரம் மிகுந்தவளான துர்காதேவி பிறை சூடிய சிவபெருமானை தியானித்த வண்ணம் தன் கணங்களோடு தங்கியிருந்து வருகிறார். வடக்கு கோபுர வாசலில் மகா சிறப்பு வாய்ந்த மகாகாலர் சிவபிரானையும் மகேஸ்வரியையும் இருதய கமலத்தில் தியானம் செய்த வண்ணம் தம் கணங்களோடும் இருந்து வருகிறார். வடகிழக்கு கோபுர வாசலில் பரமசிவனின் மகனாகிய மகாசாஸ்தா தன் பிதாவின் ஆக்ஞையின் சிரசில் தரித்த வண்ணம் தங்கியிருந்து வருகிறார். இப்படிப்பட்ட மகா சிறப்பு வாய்ந்த இவர்கள் அனைவரும் இந்த கைலாச பர்வதத்தின் அடிவாரத்தில் பல திசைகளிலும் தங்கியிருந்து கொண்டு சகல உலகங்களையும் காத்து ரட்சித்து வருகிறார்கள். மகா மகிமை பொருந்திய ஸ்ரீ மகா கைலாச மலையானது பலவிதமான இரத்தினங்களால் நிறைந்ததும் அநேக சிறந்த சிகரங்கள் நிறைந்ததும் இரத்தினங்களால் ஆகிய திவ்யமான மதிற் சுவரோடும் காட்சியளித்து வருகிறது. பாவிகளாகிய இராட்சசர்களும் அசுரர்களும் மற்றும் உள்ளவர்களும் அதை கண்டுகளிக்கவே இயலாது. இப்படிப்பட்ட மகா கைலாச பர்வதம் அவாந்தர பிரளயங்களில், அதாவது மகா பிரளயத்திற்கு உட்பட்ட பிரளயங்களில் அண்டத்திற்கு மேலாக வளர்ந்தோங்கி விடுகிறது. சகலருக்கும் அருள் புரியும் ஸ்ரீ மகாதேவர் இந்த கைலாச பர்வதத்தில் வீற்றிருந்து சகல ஜீவராசிகளுக்கும் அருள்மழை பொழிந்து வருகிறார். ஆனால் ஜம்பூத்வீபத்திலுள்ள கைலாசத்தில் வீற்றிருக்கும் பரமசிவன் தன் மனம் போனபடி எச்சமயத்திலும் நிக்கிரகம் அனுக்கிரகம் ஆகிய இரண்டு காரியங்களையும் நிறைவேற்றி வருகிறார். இந்த இரண்டு விதமான கைலாசங்களும் கேவலம் ஞானஸ்வரூபங்களேயாகும். இந்த இரண்டு கைலாசங்களையும் மனதால் நினைத்து பார்ப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் அந்த வினாடியிலேயே அழிந்து போய் விடுகின்றன. அந்த இரண்டு கைலாசங்களும் ஸ்ரீ சிவபெருமானின் உத்தரவினாலேயே தாங்கப்பட்டிருக்கின்றன. இவற்றிற்கும் பூமிக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. புராணங்களின் தத்துவங்களை விரிவாக உணர்ந்திருக்கும் அறிவாளிகள் இந்த இரண்டையும் ஜோதி ரூபமானவை என்று புரிந்து கொள்ளுகிறார்கள். சகல உலகங்களுக்கும் க்ஷேமத்தை அளிப்பவரான சதாசிவமூர்த்தி ஏராளமான ருத்திரர்கள், விஷ்ணு முதலான தேவர்கள், பிரதம கணங்கள், தவத்தில் ஈடுபட்டிருக்கும் பக்த கோடிகள் முதலானவர்களால் தினசரி வணங்கி நமஸ்கரிக்கப்பட்டு சகல ஐஸ்வர்யங்களோடும் நிறையப் பெற்றவராக அந்த கைலாச பர்வதத்தில் தங்கியிருந்து வருகிறார். ஜம்பூத்வீபத்திலுள்ள கைலாசத்திலோ கழுத்தில் நஞ்சைக் கொண்டிருக்கும் ஸ்ரீ நீலகண்டர் என்ற மகாதேவன் தம் விருப்பப்படி சகல பிராணிகளுக்கும் நிக்கிரகம் அனுக்கிரகம் ஆகிய இரண்டு தொழில்களையும் செய்து கொண்டு வீற்றிருந்து வருகிறார். இவ்வாறாக மனம் வாக்கு ஆகிய இரண்டிற்கும் எட்டாதவரான மகேஸ்வரரான ஸ்ரீ மகாதேவன் சகல உலகங்களையும் பாதுகாத்து ரட்சித்தபடி அந்த இரண்டு கைலாச பர்வதங்களிலும் தங்கியிருந்து வருகிறார். அவருடைய ஆக்ஞையின்படித்தான் வாயுதேவன் காற்றை வீசுகிறார். சூரியன் அச்சத்தோடு வான வீதியில் உதயமாகிறார். அக்னி தேவன் உயரே கிளம்பி ஒளி வீசி திகழ்கிறார். இந்திரன் ஸ்வர்கலோகத்தை சிறந்த முறையில் அரசாட்சி செய்து வருகிறார். பூமி முதலான பஞ்ச பூதங்களும் ஒரு நிபந்தனையின் பேரில் சரிவர இயங்கி வருகின்றன. சௌனகாதி முனிவர்களே, நான் இப்போது கூறிய இந்த விவரங்களையெல்லாம் எவனொருவன் கவனமாக கேட்கவோ படிக்கவோ அல்லது மற்றவர்களுக்கு உரைக்கவோ செய்கிறானோ அவன் ஸ்ரீ சிவபெருமானின் அருளுக்கு பாத்திரமாகி விடுகிறான். அவனுக்கு நீண்ட ஆயுள், நல்லாரோக்கியம், அஷ்ட ஐஸ்வர்யம் முதலானவற்றை அவர் வாரி வழங்குகிறார். அதி சிறப்பு வாய்ந்ததான இந்த அத்தியாயத்தை மிகுந்த திறமையும் பக்தி சிரத்தையும் வாய்ந்த நண்பனுக்கு காட்டி படித்துணரச் செய்ய வேண்டும். பக்தி நெறியில்லாத யாருக்குமே இதை பற்றி தெரிவிக்க கூடாது. இது ரகசியங்களுக்கெல்லாம் மேலான பரம ரகசியமாகும். இந்த அத்தியாயத்தை உபமன்யு முனிவரால் வியாக்ரபாத முனிவரிடமிருந்து கேட்டறிந்த பயனால் சகல போக போக்கியங்களையும் ஆசை தீர அனுபவித்து மகிழ்ந்து விட்டு கடைசியில் ஒப்புயர்வற்ற கைலாசத்தை அடைந்தார். குந்தி தேவியின் மகனும் அதி புத்திசாலித்தனம் வாய்ந்தவனுமாகிய அர்ஜுனன் இந்த அத்தியாயத்தை கிருஷ்ண பகவானிடமிருந்து கேட்டறிந்து அதன் பயனாக யுத்த களத்தில் தன்னை எதிர்த்து வந்த பகைவர்களையெல்லாம் போரிட்டு வென்று கடைசியில் கைலாசத்தையும் அடைந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.